பல்லவன் யாருமே என்ன தேடிட்டு வரல அப்படின்னு கேட்டவுடனே நிலா தான் அப்படி சொன்னாங்க, நீ வேணா நிலாட்டே கேட்டுக்கோ அப்படின்னோடனே நிலா வந்து சொல்கிறாங்க, ஏன்டா ஆவுன்னா கோச்சிட்டு ஆளாளு வீட்டை விட்டு கிளம்பி போனால் என்ன அர்த்தம், நான் உங்கள் அண்ணி தானே, அப்போ உன்னை அடிக்க எனக்கு உரிமை இல்லையா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு, இனிமேல் நீ அண்ணன் அண்ணன் அண்ணின்னு கூப்பிடாத அப்படின்னு சொன்னோடனே அப்படிலாம் இல்லை அண்ணி, என்னை அடிக்க உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி பல்லவன் சொல்கிறாரு. யாரும் யாரையும் அடிக்கக்கூடாது தான், அதுக்குன்னு தப் பிள்ளைங்க தப்பு பண்ணால் பார்த்துட்டு சும்மா இருக்கணும்னு அவசியம் இல்லை. பெற்றவங்களாம் பிள்ளைங்கள அடிச்சு தானே திருத்துறாங்க, அந்த மாதிரி தான் நீ என்னை அண்ணின்னு கூப்பிட்றல, நீ தப்பு பண்ணால் உன்னை கண்டித்து திருத்துற உரிமை எனக்கு தானே இருக்குது அப்படின்ற மாதிரி நிலா சொல்கிறாங்க. உள்ளச்சேரன் வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னென்ன இவ்வளோ பிரியாணி மீதி இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கவும், நான் வச்சா நல்லா இருக்காதுப்பா கீழே தான் கொட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன ரொம்ப நாளாக ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஃப்ரிட்ஜ் இருந்தால் இதெல்லாம் உள்ளே வைக்கலாம்ல, நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம், பாருங்கள் இப்போ எவ்வளோ கீழே கொட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், நானும் ரொம்ப நாளாக வாங்கணும் தான்ப்பா நினைக்கிறேன், காசு எடுத்து வைப்பேன் வேறு எதுக்காவது செலவாயிடுது, சீக்கிரமாக ஃப்ரிட்ஜ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லவும், பல்லவனை வந்து நான் அடிச்சேனே உங்களுக்கு ஏதாவது வருத்தமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் என்ன தான் பார்த்து பார்த்து இவங்களெல்லாம் வளர்த்தாலும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற நுணுக்கம் வந்து அது வேறு தான், அதனால தான் வந்து இந்த பிள்ளைங்களெல்லாம் வேறு கண்ட்ரோல் பண்ணி என்னால் வளர்க்க முடியல. ஆனால் நீ வந்ததுக்கப்புறம் எல்லாமே மாறிடுச்சு, எல்லாருமே ஒரு அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சேரன் வந்து நிலா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. வெளியில வந்து சோழனும் பாண்டியனும் வந்து பெருக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் இருந்தாலே இடம் அடிப்பொலியாக தான் இருக்கும். சரியா வேலை யார் செய்கிறா செய்யல சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா, இன்னும் நல்லா அடிச்சு பேசுங்கிற மாதிரி நடேசன் அங்கிள் வேற என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காரு. என்ன அது குப்பையா இருக்குது, இதுலயே யார் தண்ணி தெளிச்சது அப்படின்னு கேட்கவும் நம்ம சோழன் சும்மா இல்லாம பாண்டியன் தாங்க அவங்க போடுற கோண குளத்துக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொன்னா, பாண்டியன் அப்படிலாம் சொல்ல மாட்டாரே, நீங்க தான் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் சத்தியமா சொல்லங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொன்னோடனே இப்பயே தெரியுது நீங்க சத்தியம் பண்ணும்போதே நீங்க தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆறி விட்டாங்க. இப்போ பாண்டியனும் சோழனும் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயாச்சு. இவங்க பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு இருக்காங்க. நான் நடேசன் அங்கிள் வந்து கோலம் போடுறதையே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஏன் நீங்கள் வந்து இங்கே நான் கோலம் போடுறதையே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், ஆமாம் நீ என்ன சரியாகவே கோலம் போட மாட்ற, புள்ளிலாம் தப்பு தப்பாக வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு அங்கே ஒரு புள்ளியை விட்டுட்டாதான் கோலம் தப்பாக வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. அட ஆமாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் தான் வந்து ஒழுங்காக கோலம் போடுங்களா அப்படின்னு சொன்னோன்னே நான் ஒரு நான் வேணா போடுறேன் அப்படிங்கிறாரு. அதோட உட்காந்துட்டு இருக்கும்போது ஏம்மா பல்லவனை அடிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. ஓ உங்கள் பையனை அடித்தோடனே கோவம் வந்துருச்சோ, நான் வேணா இனிமேல் உங்கள் பையனை அடிக்க எனக்கு உரிமை இல்லைன்னா நான் அடிக்கல அப்படிங்கிறாங்க. யார் அப்படிலாம் சொன்னா உடனே மூஞ்ச தூக்கி இப்பியா அப்படின்னு பேசுகிறாங்க. வர வர வந்து மற்றவங்களுக்கும் நிலாக்கும் இருக்கிற பாண்டிங்கை விட நடேசன் அங்கிளுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற பாண்டிங் தான் அதிகமாயிட்டு இருக்குது. ஏம்மா அவன் அப்படியே எங்கேயா போயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கவும், நான் தான் பார்த்தேனே, நீங்கள் தான் பின்னாடியே சட்டையை போட்டு போனீங்களே, அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் பிரில்லியன்ட்டு தான் அப்படிங்கிறாரு. அடுத்து பல்லவன் கிட்ட வந்து கோயிலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஏன் பல்லவா அப்படி இருக்க, நானும் வந்த நாள்லேருந்து உன்னை பார்த்துட்டு இருக்கேன், எப்போவுமே இந்த வீடு ஏன் இப்படி இருக்குது, இந்த வீட்டில் ஏன் வந்து பொம்பளைங்க தங்க மாட்றாங்க, எனக்கு ஏன் அம்மா இல்லை, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குது, இப்படி தான் நினச்சி நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க. எப்போவுமே உன்கிட்ட இல்லாத நினச்சி தான் வருத்தப்படுற. உன்கிட்ட இருக்கிறத பற்றி நீ நினச்சி பார்க்குறதே இல்லை. உனக்கு எப்படிப்பட்ட அண்ணனுங்க கிடச்சிருக்காங்க. சேர் அண்ணன் பாரு, அவங்க வாழ்க்கையை பற்றி கூட கவலைப்படாமல் உன்னை பற்றி தான் நினச்சிட்டு இருக்காரு. நீ ஏன் இவங்களெல்லாம் நினச்சி பார்க்க மாட்ற? உங்கள் அப்பா பாரு ரெண்டாவது ஒய்ஃபை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு எவ்வளோ பெரிய பழி தூக்கி அவங்க மேலே போட்டாங்க. இப்போ அது இல்லைன்னு ஆயிடுச்சு. அவர் எப்பயாவது உங்ககிட்ட அதை பற்றிலாம் பேசுகிறாரா, சண்டை போடுறாரா, ஏன் நீ இதெல்லாம் நினச்சி பார்க்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு வந்து நிலா அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் எடுத்துக்கோ, எங்கள் வீட்டில் யார்ட்டையும் பேசுகிறதில்ல, எங்கள் அப்பா அம்மாட்ட பேசுகிறதில்ல, எங்கள் அண்ணா அண்ணி கூட என்கிட்ட பேசுறதில்ல, அதை பற்றிலாம் நினச்சி நான் கவலைப்பட்டுட்டா இருக்கேன். நீ இனிமேல் இந்த மாதிரி இருக்காத பல்லவா, எப்போவுமே உன்கிட்ட இருக்கிறத நினச்சி சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பல்லவன் கிட்ட ஏதாவது சேஞ்ச் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.